So welcome to the the most oldest country in the Arabian Peninsula, Oman. நாம் இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து ஒரு சேஃபஸ்டான கண்ட்ரிக்கு தான் ட்ராவல் பண்ணி போக போகிறோம், Oman. Hello guys, welcome back to our channel. So இப்போ நான் வந்துட்டு மஸ்கல் கிளம்பி போகிறேங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கோட்லேருந்து. ஸோ கோழிக்கோட்லேருந்து ஏன் நான் கிளம்பி போகிறேன்னா, ஸோ இங்கேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் இருந்ததுங்க. ஸோ அதனால் நான் சென்னையிலேருந்து காலையில் மதியம் நான் ட்ரெயினில் கிளம்பி நேராக கோழிக்கோடு வந்துட்டேன். ஸோ கோழிக்கோடு நைட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வேறு வந்து ஒரு ஒன் ஹவர் டிலே ஆயிடுச்சு. ஒன் ஓ கிளாக் வர வேண்டியது கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் வந்தது. ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நிறைய நான் கோழிக்கோடு ஏர்போர்ட் வந்துட்டேங்க. ஸோ நம்ம ஊரில் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வந்து மஸ்கட்டுக்கு ஒன் வே டிக்கெட் மட்டும் காமிச்சதுங்க இன்றைக்கி. ஆக்சுவலாக இங்கேருந்து வெறும் சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து மஸ்கட்டுக்கு ஃப்ளைட் டிக்கெட் இருந்தது. ஸோ நான் விசா வந்து அட்லீஸ்ட் மூலமாக அப்ளை பண்ணேன். ஸோ விசா கிடச்சது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து உங்களுக்கு விசா வந்துடுங்க, Muscat visa. So Muscat tourist visa எப்படி எடுக்கிறது, ஸோ இமிக்ரேஷனில் என்ன கேட்டாங்க, ஸோ எப்படி இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து சீப்பஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணி போகணும், எல்லாத்தையும் நான் அந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் கோழிக்கோடு ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஆக்சுவலாக ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கு. ஆனால் டிலே டிலே ஆகி இப்போ ஃபோர் தேர்ட்டி காட்டுறாங்க. இன்னும் வந்து நமக்கு செக்யூரிட்டி தான் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி மானிட்டரில் காட்டுறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போர்டிங் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து ஃப்ளைட்டு வந்து டிபார்ச்சர் ஆகி மஸ்கட் டைமிங் படி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் போய் ரீச் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா one and half hours difference இருக்குது. நம்ம வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அவங்களுக்கு முன்னாடி இருக்கும். ஓமனில் போய் நம்ம நிறைய இடங்கள் பார்க்க போகிறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம சேனலில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ண. ஆக்சுவலாக இன்றைக்கி சலாம் சலாம் ஏர் அதில் தான் நான் இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணுறேங்க. ரொம்ப சீப்பாக இருந்தது டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். நம்ம சென்னையிலேருந்து காமிச்சது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட, நாலு நாளைக்கு முன்னாடி கூட காமிச்சது, கம்மி ரேட்டுக்கு காமிச்சது. பட் அதுக்கடுத்து நான் சரி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டே புக் பண்ணிக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் பார்த்தா அது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரேட்டு நாலு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. So early morning four o'clock ஆகுது. ஸோ ஏர்போர்ட் எவ்வளோ பரபரப்பாக இருக்குது பாருங்கள். இன்னும் நமக்கு வந்து ஃப்ளைட் வந்து வரலை, இன்னும் வந்து போர்டிங் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ போர்டிங் அனௌன்ஸ் பண்ண டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக four o'clock flight take off ஆக வேண்டியது டிலே இன்றைக்கி கொஞ்சம். இப்போயே மணி ஃபோர் ஓ ஃபோர் ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ எப்போ ஃப்ளைட் வரும் தெரியல. ஆக்சுவலாக சலாம் ஏரில் தான் புக் பண்ணியிருந்தேன். சலாம் ஏரை பொறுத்த வரைக்கும் அது Oman low cost airline. So இதோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டு த்ரீ தான். ஸோ எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னா கூட உங்களுக்கு சார்ஜஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து வெறும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறேங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகணுன்னா அதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரிட்டனும் நான் பார்த்தீங்கன்னா சலாம் ஏரில் தான் போட்டிருக்கேன். மஸ்கட் டு பெங்களூர் வர மாதிரி. அதுக்கும் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சம்திங் தான் வந்தது. ஸோ அடுத்தது வீடியோ பாருங்கள், எப்படி நம்ம ஓமன் கண்ட்ரிக்கு பட்ஜெட்டாக ட்ராவல் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு நம்ம வீடியோ அடுத்தது வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கைஸ், இப்போ வந்துட்டு போர்டிங் முடிச்சுட்டு நம்ம ஃப்ளைட்டில் ஏற போகிறாங்க. ஸோ ஃபோர் ஓ கிளாக் சொல்லியிருந்தாங்க, ஃபோர் தேர்ட்டிக்கு தான் போர்டிங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே போயிட்டுருக்கோம். ஃப்ளைட்டுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் ரீச் ஆகிடலாம். ஃப்ளைட்டு கொஞ்சம் ஃபுல்லாக தாங்க போகுது. ஸோ நான் விண்டோ சீட் கேட்டிருந்தேன். எனக்கு வந்து கடைசியில் தேர்ட்டி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டில் தான் வரும் அப்படின்னாங்க. சார் பரவாயில்ல, விண்டோ சீட் கொடுங்கன்னு வாங்கியாச்சு. கைஸ், இப்போ கொஞ்சம் நேரத்தில் ஃப்ளைட்குள்ளே என்ட்ராக போகிறோங்க.
Last row, left side, please.
Thank you thank you.
Welcome.
ஃப்ளைட்டில் ஏறி உள்ளே உட்காந்துட்டேங்க. ஸோ ஆக்சுவலாக எனக்கு சீட்டு வந்து லாஸ்ட் சீட்டை தான் கொடுத்துருந்தாங்க. விண்டோ சீட் கேட்டிருந்தேன், அதனால் லாஸ்ட்டில் தான் கிடச்சது. சரி ஓகேன்னு உட்காந்தாச்சு. ஸோ ஃபுட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து கைஸ், நான் இப்போது மஸ்கட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. ஸோ இமிக்ரேஷனில் வந்து எதுவுமே கேட்கலைங்க. இமிக்ரேஷன் முடிச்சாச்சு. ஸோ பாஸ்போர்ட்டை கொடுத்தேன், அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. சீல் பண்ணி உள்ளே போக சொல்லிட்டாங்க. அந்தாலும் எந்த ஒரு கொஸ்டினுமே கேட்கலைங்க. பிரச்சனையே இல்லை. நம்மகிட்ட வந்து ரிட்டன் டிக்கெட் இருக்குது, ஸோ விசா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம மஸ்கட்குள்ளே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சிட்டிக்குள்ளே என்ட்ராக போகிறோம். ஸோ ரொம்பவே அரேபியன் பெனின்சுலாவில் பொறுத்த வரைக்கும் இது வந்து மிக ஓல்டஸ்ட் கண்ட்ரினே சொல்லலாங்க. ஸோ நிறைய மக்கள் வந்து இங்கே பேக்கேஜ் கிளைமிங் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் ஒரு ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான், ஃபைவ் கேஜி மட்டும்தான் கொண்டு வந்திருந்தேன். So there is lot of SIM card இது அவைலபிள். நம்ம வந்து வேறு ஒரு சிம் கார்டு ஒன்று சொன்னாங்க, ஓமன் டெல் நல்லா தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஆ ஒரிடோ ஒரிடோ நம்ம டூரிசம் வாங்கிட்டு போகலாம். நிறையா பேர் வந்து கெஸ்ட்டை welcome பண்ணுறதுக்காக வெளியே எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். ஸோ ஒரிடோ வந்து இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் ரியால்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டு செக் பண்ணி பார்க்கலாம். Vodafone or Ooredoo. Excuse me sir, I need tourism. So how much cost cost sir? I am staying only for uh, three days only.
The tourist plan, this one,
Okay, this one eight G B fifty minutes free to. Okay
local minutes, international calls, international S M S, ten days validation.
okay S M S. Okay okay.
This is the price.
Price six point two five zero Y M R. So nearly Indian money thousand five hundred, I think so.
And I think like that. So we have another plans here for short period, maybe one week, four real, three G B, fifty local minutes, and we have the monthly plan.
Yes sir, yes sir, yes sir. Uh, Okay, I need this sir, I need this.
Okay,
Uh, Y M R five, uh, five G B, five G B.
five G B, hundred minutes for four weeks.
Yes sir, yes sir. Five riyals means thousand two fifteen Indian money is coming. Okay sir. Hmm.
So yeah, yes, this is already.
Ooredoo. This is Ooredoo. Okay, yes. What do you need? Passport. Okay sir.
ஸோ நான் இந்த இது சூஸ் பண்ணுறேங்க. ஆக்சுவலாக ஓஎம்ஆர் ஃபைவ் ஃபைவ் ரியால்ஸ்னால் தௌசண்ட் டூ ஃபார்ட்டி வரும். ஸோ அதுக்கு வந்து ஃபைவ் ஜிபி இன்டர்நெட் கொடுப்பாங்கன்னா. Sir, what is mean by open data sir?
Open data, uh, you can use everything, but social data like uh, plus add-on.
Okay okay okay. Oh, this from five G B you separated both, ah?
Yeah.
Okay sir.
Totally it will be five G B.
Okay sir, okay, fine fine fine. இல்லை, இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்டர்நெட் கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
You're from Tamil Nadu?
Yes sir, Tamil Nadu. You how can you you understand Tamil?
Tamil Tarima?
Ah, Tamil சூப்பராக பேசுகிறேன். நீங்கள் நீங்கள் ஆக்சுவலாக உங்கள் கேரளாவா?
Tamil தெரியும். இல்லையே.
ஆ ஆ சென்னையா?
இல்லை இல்லை Chennai.
ஆ, Chennai. <laughs> Just kidding me.
Yeah.
<laughs>
I have a real signature.
Okay sir. Sorry, signature where here. So Ooredoo network coverage is too good. Ah, yes, okay okay okay.
Yeah, everywhere in the world. Uh, you like to be to pay cash or card?
Ah, cash only sir, cash only.
Okay, so it will be five riyals.
Okay okay, sure sure sure. Guys, நான் இந்த பிளானே போகலான் இருக்கேங்க. Eight G B plan, fifty minutes வந்து இந்தியா எஸ்எம் இந்தியன் இந்தியன்ஸ்க்கு ஃப்ரீ. அதனால் இந்தியா போய் பேசிக்கலாம். அதுக்காக வந்து இப்போ நான் வந்து செவன் ரியால்ஸ் தர்றேன். Six point two five zero O M R. Okay sir. This is one riyal only.
Expiry.
Sorry, expiry.
This one? Yes.
Yo, I exchange that fellow give that. This is not valid.
Not valid anymore.
Oh my God, that fellow given to me in India. Okay, so இந்த ரியால் நான் தெரியாமல் வாங்கிட்டு வந்தேன், இது எக்ஸ்பயர் ஆயிடுச்சா, செல்லாதுங்கிறாங்க. How can you exchange this? No, no one one.
Uh, go to the bank. Check with that.
Go to bank.
Bank.
Okay okay, tomorrow.
Not today, tomorrow.
Okay fine. So அதனால் நான் வந்து அந்த ஒன் ரியால் செய்ய செல்லாதுன்ட்டாங்க. அதே பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாங்க. அவன் ஏமாற்றிட்டான் சென்னையில். ஸோ அதே ரேட்டு கொடுத்தான் எக்ஸ்சேஞ்சுக்கு, பட் இப்படி பண்ணிட்டான்.
An old SIM. I don't know if it works or not.
So tourism வந்து நான் ஒரு சூஸ் பண்ணியிருக்கேன். Eight ஜிபி இன்டர்நெட். நம்ம இன்டர்நெட் கண்டிப்பாக தேவைப்படும் நிறைய இடங்களுக்கு போகிறனால. கைஸ், இப்போ நான் வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வந்துட்டேங்க. ஸோ ஏர்போர்ட்டில் சிம் கார்டு வாங்கினேன் பார்த்தீங்களா. சிம் கார்டு வந்து six point two five zero O M R வந்தது. கிட்ட நம்ம ஊர் ரேட்டுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்ததுங்க. இப்போ நம்ம பஸ்ஸு கீழே நிற்கிது. ஸோ பஸ்ஸில் போயிடலாம்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், பஸ் நிற்கிது பாருங்கள். ஸோ டாக்ஸி இங்கே வந்து எல்லாமே காரில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கார் வந்து நீங்கள் வந்து ரெண்ட கார் எடுத்துகிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னாங்க. அது மாதிரி தாராளமாக சுற்றலாம். வெயில் அடித்தாலும் நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. டெம்பரேச்சர் நல்லா இருக்குங்க இங்கே இன்றைக்கி. ஸோ ஆக்சுவலாக ஜனவரி மந்த்து நீங்கள் வந்து ம ஓமன் வந்தீங்கன்னா நல்ல குளு குளுன்னு இருக்கும். Best time to visit Oman எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் தாங்க. பட் சலாம் ஏர் வந்து ஓ லோ காஸ்ட் ஏர்லைன், அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க நமக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்தாங்க. ஓகே ஓகேன்னு சொல்கிற அளவு தான் இருக்குது. ரொம்பலாம் ஆகவும் இல்லை சலாம் ஏரை பொறுத்த வரைக்கும். ஆனால் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்ததுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ மார்னிங் அவங்க ஊர் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இன்றைக்கி ஃப்ளைட்டு டிலே கொஞ்சம். ஸோ ஏன்னா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது.
So welcome to the the most oldest country in the Arabian Peninsula, Oman. So உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் துபாய் நான் வந்து three times four times Dubai நான் ஃபோர் டைம்ஸ் கிட்டே போயிருக்கேன். ஸோ துபாயில் வந்து பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்கும். பட் ஓமனில் வந்து கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ஃப்ளோர்ஸ் இருக்கிற ஒரு ஹோட்டல் தான் அங்கே வந்து இங்கே வந்து பெரிய பில்டிங்கு. அதுக்கப்புறம் பெரிய பில்டிங்கே இங்கே கிடையாதுங்க. கைஸ், ஏர்போர்ட்டுக்கு கீழே வந்தாலே பஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டாக்ஸியில் போனீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் வந்து இந்த மாதிரி பஸ்ஸு நீங்கள் எங்கே போகணும், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ரூவி அந்த மாதிரி இடங்கள் போகிறதுக்கு இங்கேருந்து நிறையா பஸ்ஸெல்லாம் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஹோட்டல் வந்து அல் மராஃபா ஸ்ட்ரீட்னு ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அந்த ஹோட்டலுக்கே இப்போ நம்ம மேப் போட்டு பார்க்கலாங்க. இப்போ ஃபார்ட்டி டூ மினிட்ஸ் காட்டுது. ஸோ இது கொஞ்சம் ஷார்ட்டாக காட்டுது. ஸோ ஏர்போர்ட்லேருந்து அல் மராஃபா ஸ்ட்ரீட் அங்கே இறங்கி ஒரு எயிட்டி மீட்டர் நடக்கணும். ஸோ பஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா எந்த பஸ் போகிறது ஆக்சுவலாக அல் குவாய் ஸ்ட்ரீட். ஓ நைன் டென்னுக்கு தான் அடுத்த பஸ்ஸுன்னு காட்டுது இந்த பஸ்ஸு. ஸோ இங்கே பஸ்ஸை நம்பி நிறைய இடங்கள் சுற்ற முடியாது, ஏன்னா பஸ்ஸு ரொம்பவே கம்மிங்க இங்கே. ஆக்சுவலாக மேக்ஸிமம் இங்கே வந்து காரை ரெண்டுக்கு எடுத்து சுற்றுறதா வந்து அட்வைசபிள் அப்படிங்கிறாங்க. ஏ ஒன் கேட்டு பார்ப்போமா. ருவி பஸ் ஸ்டேஷன் போகிற பஸ் ஏ ஒன். ஓ இது வந்து ருவி பஸ் ஸ்டேஷன் போகிற பஸ்ஸுங்க. ஸோ அங்கே வந்து அல் அசைபா அங்கே நான் இறங்கணும். நான் இறங்கி அங்கேருந்து அல் அசைபாலேருந்து மரஃபா ஸ்ட்ரீட்டுக்கு போகணும். Al Marafa street Marafa street ah another bus.
Another another bus. Al Gubra hotel go.
Al Ghubaiba. No no no, I am going for no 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 taxi brother, sorry.
Go taxi. No too much money. No too much.
No sorry sir, go by bus. I want I am going to explore. I'm a YouTuber. I go to explore and show how how you can travel.
Three real go.
No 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 bus sir.
Three.
So guys, இந்த பஸ்ஸில் ஏறி மாறி போகலாம் அப்படிங்கிறாங்க. Excuse me sir, Azaiba Azaibas how much?
Five hundred.
Five hundred. Okay. And then there is, I go to Marafa Street, Marafa Street.
This bus go straight, no inside.
Okay, okay.
Five hundred.
Five hundred, okay. So five hundred cent கேட்குறாங்க. This is this is five hundred? இதுதான் தெரியல எனக்கு. ஸோ கரன்சியை பற்றி நான் அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் வந்து ஒன் பை டூன்னு போட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபைவ் ஹண்ட்ரட் நினைக்கிறேன். Is is five hundred? Okay, for me. Okay.
எஸ் சிட்டி இங்கே உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். ரைஸ் அங்கே பாருங்க, பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது வியூ வேறு லெவலில் இருக்குது. அங்கே சுற்றி மலை. ஸோ இந்த பக்கம் ரோடெல்லாம் பாருங்கள், அமேசிங்காக இருக்குது. செம்ம க்ளீன் ரோடெல்லாம். ஆல்ரெடி ஹோட்டல் புக் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நான் வந்து ரூபியில் போய் பஸ் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அங்கேயே ஹோட்டல்ஸ் நல்லா கம்மி ரேட்டுக்கு இருந்தால் அங்கேயே புக் பண்ணி தங்கிக்கலாம் பார்க்குறேன். டூ டேஸ் நம்ம அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஹாய் Sir கூட சென்னையில் தான் ஒர்க் பண்ணாரா, இப்போ மஸ்கட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு.
Hi.
ஹாய் Sir, உங்கள் name sir?
Hello sir. Hello. Mani Kalidas.
Malik Kali Mani Kalidas.
Mani Mani Kalidas.
Super sir, super sir. மஸ்கட்டில் எத்தனை வருஷமா சார் இருக்கீங்க நீங்கள்?
என்னங்க?
எத்தனை வருஷமா சார் மஸ்கட்டில்?
நான் இங்கே டென் இயர்ஸ் சார். இது லெவன்த் இயர் ரன்னிங்.
ஓ சூப்பர் சூப்பர். ஃபேமிலியாக செட்டில் ஆகிட்டீங்க, ஜாலியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சார் ஊர் நல்லா இருக்குது?
சூப்பராக இருக்குங்க. ஊர் வந்து ஃபேண்டாஸ்டிக்.
சூப்பராக.
லைக் தமிழ்நாடு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஓகே
எல்லா இடத்துலையும் தமிழ் ஃபுட்டெல்லாம் கிடைக்கும்.
ஓகே ஆ
ஆஹ் ரொம்ப காமான ஒரு ஊர். நைட்டு டுவெல் ஓ கிளாக் கூட லேடிஸ் வந்து தனியாக ட்ராவல் பண்ணலாம்.
ஓகே, சேஃப்டியான ஊர். ம்
எல்லா விதத்துலையும் நல்லா சேஃபான ஒரு ஊருங்க.
அந்தளவு சேஃப்டி. ம் okay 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 sir. Thank you. Nice nice to meet you sir.
Thank you.
Nice.
Yes sir, thank you sir. Thank you, thank you, thank you.
Okay, thank you, thanks. இப்போ ஏர்போர்ட்லேருந்து மஸ்கட் சிட்டி ரூவிங்கிற ஏரியாவுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இப்போது பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஸோ நான் போய் டிக்கெட் மாற்றிட்டு வந்தேன். ஏன்னா நான் வந்து அசைபான்னு ஒரு இடத்துக்கு டிக்கெட் எடுத்திருந்தேன். இப்போ ருவி டேரெக்டாக பஸ், இந்த பஸ் பார்த்தீங்கன்னா ருவி போகும். ஸோ நம்ம ருவியிலே ஃபஸ்ட்டு ஏதாச்சும் ஹோஸ் ஹாஸ்டல் இல்லை ஹோட்டல் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. பஸ்ஸெல்லாம் சூப்பராக இருக்குங்க ஊரில். நார்மல் இங்கே எல்லாமே எலக்ட்ரிக் பஸ் தான், மேக்ஸிமம் எல்லாமே எலக்ட்ரிக் பஸ் தான். பெரிய பில்டிங்கை நீங்கள் பார்க்க முடியாது. எல்லாம் இங்கே வந்து அப்படியே வந்து அவங்களோட இதை ஃபாலோ ஃபாலோ பண்ணுறாங்க. கண்டிப்பாக என்னென்னா வந்துட்டு அந்த பழமையை வந்து அப்படியே போற்றி பாதுகாத்துட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்க வந்து பெரிய பெரிய ஹை ஸ்கிராப்பரே இங்கே இருக்காது. ஆக்சுவலாக சொல்ல போனால் டாலஸ்ட் பில்டிங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் ஃப்ளோர்ஸ் தான் இங்கே. கைஸ், நான் ஆல்ரெடி புக் பண்ண ஹாஸ்டல்லே போய் ஸ்டே பண்ணலான்னு இப்போ நான் கீழே இறங்கி போயிட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் காட்டுதுங்க ஹாஸ்டலு. ஸோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நான் புக் பண்ணியிருந்தேன். இந்தியன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஸோ மற்றபடி ரூவின் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு twenty sorry two thousand five hundred அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படின்னாங்க.
ஸோ ரோடெல்லாம் அவ்வளோ பயங்கர கிளியராக இருக்குங்க, ஊர் வேறு லெவலுங்க. ஸோ இங்கே நம்ம பில்டிங்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து மேக்ஸிமமே வந்து டுவெல் அதுக்கு மேலே வந்து கரெக்டாக அலோவ் பண்ண மாட்டாங்களாங்க மஸ்கட்டில். சரி, ஓமனில் ஃபுல்லாக. ஏன்னா இங்கே வந்து அவங்களுக்கு நிறைய ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது. சாரி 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 இங்கே வந்து அவங்களுக்கு நிறைய வந்து ஸ்பேஸ் இருக்குது. நம்ம ஊர் மாதிரி அடைச்சி போட்டு கிடக்க முடிய மாட்டாங்க. ஸோ நம்ம சென்னை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடோட ரெண்டு மடங்கு அளவு தாங்க இந்த ஓமனே இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஏழரை கோடி. ஸோ இவங்களோட பாப்புலேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க. ஸோ அப்போ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். அவங்க எதுக்கு அவங்க அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங் கட்டணும் அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களை தங்குறதுக்கு இடங்கள் நிறையா இருக்கும். ஸோ இவங்க நல்லா ஃப்ரீயாக ஸ்பேசஸாக நல்லா ஸ்டே பண்ணுவாங்க. டெம்பரேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ தாங்க இருக்கும், அவ்வளோதாங்க இருக்கும். ஆனால் நல்லா வெயில் அடிக்குது, அந்தளவு வெயில் தெரியல. ஸோ மேக்ஸிமம் இந்த பக்கம் நிறைய பேர் நம்ம பார்க்க தெரிஞ்சது எல்லாமே பாகிஸ்தானிஸு, நிறையா வந்து பாகிஸ்தானிஸ் நிறையா இருக்காங்க அந்த பக்கம். அப்புறம் வந்து நம்ம ஊருக்காரங்க அதிகங்க, மலையாளிஸு, தமிழ்காரங்க எல்லாமே அதிகம். ஸோ நான் மேப் பார்க்காம போயிட்டுருக்கேன் நான் பாட்டுக்க. இன்னும் ஒரு எயிட் மினிட்ஸ் காட்டுது, ஃபைவ் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் இருக்குதுன்னு சொல்லுதுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சில இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாங்க. மேக்ஸிமம் இங்கே டாக்ஸி, ஷேர் டாக்ஸி கிடைக்கும், கம்மி ரேட்டு கூட கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மத்ரான்னு ஒரு ஏரியா இருக்குது, அது நல்லாயிருக்கும். அப்புறம் ரூவி, அது நல்லா ரூவியில் வந்து நம்ம ஊர் டீனர் மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு கவர் பண்ண முடிச்சுட்டு நாளைக்கெலாம் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் கொஞ்சம் வெளியில் அவுட்டர்லாம் போகிற நிறைய பிளான் வச்சுருக்கேன், பார்க்கலாம். ஊரே எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க, மக்கள் நடமாட்டமே ரொம்ப கம்மி தான். எவ்வளோ அமைதி, சத்தமே இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ரியால்ஸ் கொண்டு வந்தாங்க, ஓமன் ரியால்ஸு. ஓ ரியால்ஸை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா தேர்டு ஸ்ட்ராங்கஸ்ட் கரன்சிங்க இது. ஆக்சுவலாக ரொம்ப நம்ம ஊருக்கு இங்கே ஒரு ரியால்னால் நம்ம ஊர் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா வந்ததுங்க. ஸோ நேற்று ஒரு செல்லாத நோட்டு ஒன்று கொடுத்துட்டான் அந்த எக்ஸே கரன்சி எக்ஸ்சேஞ்சுக்காரன். எக்மோரில் தான் நான் எப்போயும் நான் மாற்றுவேன், அங்கே தான் மாற்றினேன். ஒரு செல்லாத நோட்டை ஒரு நோட்டை கொடுத்துட்டான் ரியால். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா எனக்கு லாஸ் ஆகி போச்சு. ஆனால் என்னென்னா அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டு கொடுத்தான் அவன். ஸோ எனக்கு ஆசை என்னென்னா நான் வந்து பைக்லேயே வரலாம் பார்த்தேன், இந்த மாதிரி கண்ட்ரிக்கு ரைட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கொஞ்சம் நாள் ஆகட்டும், கொஞ்சம் எனக்கு எப்படின்னு தெரியல பைக் எப்படி இந்த கண்ட்ரிக்கெலாம் கொண்டு வரது. நடுவில் வந்து அப்போ அப்போ சுற்றி வந்தால் சைனா வழியாக வரணும், எல்லா கண்ட்ரிக்கும் விசா எடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம சேனலும் கொஞ்சம் அடுத்தடுத்து லெவலுக்கு போச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பைக்லேயே வந்து நிறையா கண்ட்ரி சுற்றலாங்க.
ருவீஸ் ஏரியா சொன்னாங்க பார்த்தீங்களா, ருவி ஏரியாவில் வந்து நல்லா மார்க்கெட் ஏரியாங்க, அது நல்லாயிருக்கும், மத்ராவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ வந்து ஒமானில் வந்து இந்த ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கான். ஸோ நைட்டெல்லாம் ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க. அந்த ஒரு ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லா டான்ஸு, அப்படியே இப்போ இது ஷாப்பிங்கு நிறையா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ டைம் இருந்தால் அதே போய் பார்க்கலாம் கண்டிப்பாக. ஸோ மஸ்கட்டை ஓமனை பொறுத்த வரைக்கும் துபாய், அப்புறம் சவுதி அரேபியா, ஏமன் அதை சரௌண்ட் பண்ணி தான் இருக்குது. ஒரு பக்கம் ஃபுல்லாக கடல் இருக்குது. ஸோ ஓமனோட மெயின் ரிசோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓவரால் கவர்மெண்ட்டுக்கு இன்கம் வர்றது ஆயில் அண்ட் கேஸை பொறுத்து தாங்க. ஸோ ஆயில் அண்ட் கேஸில் இருந்தாங்க அவங்களுக்கு அதிகமான வருமானம் ஓமன் கவர்மெண்ட்டுக்கு வருது. இல்லைடா எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வந்து ரெவன்யூஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸ்லேருந்து தான் வருதான். ஸோ அதுக்கப்புறம் நிறையா வந்துட்டு இங்கே ஷிப்லாம் வந்து பில்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து வேர்ல்டில் one of the famous ship கப்பல் கட்டுவாங்க பார்த்தீங்களா நிறுவனங்கள்லாம், அங்கே இருக்கிறவங்களாம் நிறையா ஓமானிஸ் வந்து ஃபேமஸ் அப்படிம்பாங்க. அப்புறம் ஃபிஷ்ஷிங்கு, டேட்ஸு, டேட்ஸ் வந்து ஓமான் டேட்ஸ் தான் வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ்ஸு. ரோடு அந்த பக்கம் கிராஸ் பண்ணணும் போல் இருக்குது. ஓகே, பரவாயில்ல, பக்கத்தில் நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஆனால் பெரிய மார்க்கெட் ஏரியா மாதிரிலாம் இல்லை. என்ன ஒரு பிரச்சனை, நம்ம ஊர் ஹோட்டல்ஸே காணாங்க இங்கே. Hi, you from brother?
I'm from India, Hyderabad.
Hyderabad. Any any Indian hotels available here?
Yeah. You see this restaurant?
Yeah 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 the restaurant.
Yes, yes.
Okay okay, that's Indian restaurant only.
Indian restaurant.
Okay, thank you brother, thank you, thank you so much. டக்கு டக்கு எங்கே திரும்பினாலும் இந்தியன்ஸ் தான். ஸோ இவரை ஃபாலோ பண்ணிட்டே போயிடலாங்க. ஏன்னா நம்ம ஹோட்டல் அங்கே தான் இருக்குது. அந்த பக்கம் தான் காட்டுது ஹாஸ்டல். இதுதான் அந்த பில்டிங் தான் காட்டுது ஆக்சுவலாக. ஸோ அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட், பரவாயில்லைங்க. சுற்றி நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கேருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி மீட்டர்ஸ் தான் காட்டுது. சாரி, இல்லை எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து நான் நடந்து வந்தேன், ஒன்றுமே தெரிலங்க அந்தளவு. ஏன்னா டிராஃபிக் இல்லையா, உங்களுக்கு ஈஸியாக நடந்து வந்துடலாம். Hello hello brother, you from India?
Hello, I am India. India.
Where are in India?
Haryana.
Haryana. I am from India, Tamil Nadu.
Tamil Nadu. Yeah, brother. Hello.
Hello hello hello, nice to meet you, nice to meet you, nice to meet you.
Okay, okay, thank you.
You are working you are working you working here?
Your channel? Yeah. No, no. Traveling.
Travelling.
Yeah.
Oh, where you staying?
Yeah. Turkey apartment.
Turkey. How much it cost per one day?
Uh, Hindi, Hindi.
How much uh, per day?
Uh, ढाई रियाल.
Huh?
ढाई uh, दो रियाल फिफ्टी पैसा.
Two real fifty paisa. It's good.
हाँ.
Ah?
Good, good.
You're going to there only, ah?
हाँ हाँ
Uh, come. Okay. Because I book here only. Early check-in allowed?
हाँ.
Huh? Allowed.
Allowed मतलब क्या?
Okay. Huh? Early check-in. Now check-in time, okay?
Okay, okay, okay.
Okay. So, guy, நம்ம you are uh, how how long you stay stay for there?
And Uh, Two day Georgia.
Two days.
Tbilisi. You are going to.
Tomorrow.
Yeah, tomorrow. Tomorrow.
Tomorrow you leaving? Okay.
Your, your channel, channel, YouTube channel name?
Yeah, YouTube channel name is uh, Wandering Navigator. Guys, இப்போ வந்துட்டு ரூம் வந்து ஹாஸ்டல் புக் பண்ணிட்டேன். What's the name of the hostel?
لمسة الحضارة.
சரி,
لمسة الحضارة.
Lamstam Hadara. Okay okay. So இங்கே வந்து ஒரு நாள் நான் புக் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் இன்னொரு நாள் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ரியால்ஸ் கேட்டாங்க. ஸோ இந்தியன் மணிக்கு எவ்வளோ வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வருது. சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் வரும் இங்கே. Okay, name brother?
My name is Abu Nabil.
Jabunabil. Okay, you from Yemen?
Yeah.
Okay, nice to meet you.
Yes.
Can I go to room? Where my passport? Passport. So entered.
I took it.
Okay.
कहाँ कहाँ गए हो?
Thank you.
<laughs> I visited many countries, brother.
No close.
Hmm?
Close finish.
Bangkok,
Bangkok three times. Thailand.
Chennai.
يلا انت حتى في قناة خالتك. Sit sit five minutes I come okay.
Mm.
محمد.
الحين عايشوا لعبك لو ما فيش واي فاي لا يشوف لعبك الحين بالكاميرا.
ها؟
Wow. So இது நம்ம ரூம் புக் பண்ணிக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஓகேங்க. Yeah yeah Malaysia three times last year.
Malaysia, Malaysia. Three times.
So passport வாங்கி பார்த்துட்ருக்கேன், எந்த நாடுக்கு போயிருக்க அப்படின்னு. ஓ, இந்த நாடுக்கெலாம் போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. ஏரியா நல்லா இருக்குங்க, ஓரளவு நல்லா இருக்குது. ஸோ இங்கெல்லாம் கொஞ்சம் இந்த பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. இதுக்கு மேலே பெரிய பெரிய பில்டிங்லாம் இங்கே இருக்காது, எல்லாமே நார்மல் தான்.
Sri Sri Lanka.
S, Dubai. So ரெண்ட்டாக காரில் இங்கே நிறைய இடத்துல வந்து கார் ரெண்ட் கிடைக்கும். ஸோ படியில் ஏறி போயிட்டுருக்கோம். ஆஹா, லிஃப்ட்டு கிடையாதா? மேக்ஸிமம் இங்கே லிஃப்ட்லாம் இருக்காது போல இருக்கே. செகண்ட் ஃப்ளோரா? ஓ, Turkish hostel, Turkish hostel. Okay, hi,
Brother, which one? This?
sorry. Ah, okay, this one.
This one.
Okay brother, thank you thank you thank you brother, thank you.
Super come here. Welcome, welcome.
So இந்த பெட் நமக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க.
Yeah, Punjab friend.
Yeah, Punjab.
Punjab.
Hi hi brother, I think is he sleeping. Nice to meet you. So இங்கே நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம்.
கைஸ், இப்போ நான் வந்து சாப்பிட போயிட்டுருக்கேங்க, பசிக்குது. சரி, பக்கத்தில் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குந்தாங்க, அந்த இருக்கு பாருங்க, இந்தியன் அரபிக் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அங்கே போய் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கிடைக்கலாம் பார்ப்போம். கரெக்டாக ரூமை நான் வச்சுக்கணுங்க. நிறைய மலையாளிஸ் பார்க்குறாங்க பாருங்க, நிறைய மலையாளிஸ் இருக்காங்க அந்த பக்கம்லாம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லாமா? ஓ, ஃபுட்டு தோசை, இட்லி, தோசை இருக்கா? பூரியெலாம் இருக்குது, பூரி கூட சாப்பிட்லாம். ம் ரைஸ் நான் வந்து ஒரு பூரியும் அது வந்து வெஜ்ஜுக்கு அது வெஜ்ஜு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே மலையாள கேரளாவில் கிடைக்கிற ஐட்டம்லாம் இங்கே கிடைக்கும். தமிழ் ஓகே, தமிழ் ஃபுட்டு கேரளா பக்கத்தில் பக்கத்தில் தானே இருக்கும். பூரி நல்லா சுட சுட இருக்குங்க, சாப்பிட்டுக்கலாம், பசிக்குது. எவ்வளோன்னு தெரில சார்ஜு, பரவாயில்ல, ஓகே, பசிக்குது, சாப்பிட்டுனா சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். கைஸ் இப்போ பூரி சாப்பிட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அப்படியே ஒரு டீயை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ரூமில் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் rest எடுத்துகிட்டு கிளம்பணுங்க. டயர்டாக இருந்தது, ஃபுல்லாக ட்ரா ட்ராவல் பண்ணி வந்து பயங்கர டயர்டாக இருக்குது. சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் மதியத்துக்கு அப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதான் சுற்றி பார்க்குறது. Hi, hello brother, Kerala, I from Tamil Nadu. Give me one milk tea. Yes. Where from நாட்டிலோட?
Kerala, Kollam Kollam Kollam
Kollam. I from Chennai. You from Kollam?
Kollam.
I am from Chennai. Today morning only I reach Muscat. Three days. என்ன பையா?
ചായ ചായ ടീ ടീ ഇല്ലേ കസ്റ്റമർ.
ஆ நல்லா இருக்கும். ஆ okay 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 give me tea.
മധുരം കുറവിടാ, മധുരം കുറവ്, മധുരം കുറവ്.
Tea நம்ம ஊரில் குடிக்கிற மாதிரி டீ நல்லா தாங்க இருக்குது. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஹோட்டலில் வந்து ஒரு பூரி சட்டும், பூரினா வந்து மூணு பீஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ சாப்பிட்டேங்க. ஸோ நம்ம ஊர் சாப்பிட்ற மாதிரி மில்க் டீ எவ்வளோ ஆச்சுன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு பைசாம்பாங்க. ஒரு ரியால் கம்மி தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னா கிட்ட ஒரு one thirty rupees one forty கிட்ட வருது. ஓகே, கரெக்டாக தான். So one fifty one forty one fifty ரேஞ்சுக்கு வருங்க. டக்குன்னு நம்மளால் கால்குலேட் பண்ண தெரியல. ஸோ ஹாஸ்டல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது, நிறைய இருக்குது ரெஸ்டாரண்ட்டு. அதில் கேரளா ரெஸ்டாரண்ட் ஒரு ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட் இருந்தது. ஸோ கொஞ்சம் பக்கத்தில் இருந்ததா அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்ப ஹாஸ்டலுக்கு போகிறேன். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சு குளிச்சுட்டு அப்புறம் வெளியே எங்கேயாச்சும் கிளம்பி சுற்றி பார்க்க போகணுங்க. ஆக்சுவலாக மதியத்துக்கு அப்புறம் நிஸ்வா போகலான் இருக்கேன். பார்க்கலாம், நிஸ்வா அன்றைக்கி போகலாம், முடிஞ்சால் போகலாம். இல்லைன்னா நாளைக்கு டூர் பேக்கேஜ் மாதிரி புக் பண்ணிட்டு போகலான்னு இருக்கேன். நெக்ஸ்ட் நிஸ்வாவும் வாடி சா சா வாடி சாப்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். திரும்பவும் அடுத்த நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், டேக் கேர், பாய்.